Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா வெங்காய நாற்று நடவை பற்றிங்க. வெங்காயம் பொதுவாக வந்து வெங்காயமாகவும் நடலாம், நாற்று விட்டும் நடலாங்க. நம்ம வீடியோ இன்னைக்கு எதை பற்றி அப்படின்னா நாற்று விட்டு நடவு முறைங்க. வெங்காயம் நாற்று எதனால் நடுறோம் அப்படின்னா, வெங்காயம் வந்து சித்திரை டு வைகாசி பட்டமாகவும் ஐப்பசி டு கார்த்திகை பட்டமாகவும் ரெண்டு பட்டமாக தான் காய் நடவு நட முடியும். இதே நாற்று விட்டு நட்டோம் அப்படின்னா இந்த பட்டங்களை தவிர்த்து வேறு எப்போ வேணாலும் நம்ம நட்டுக்கலாங்க. ஏன் அப்படின்னா வெயிலுக்கோ பனிக்கோ வந்து காய் வந்து ஊறாதுங்க. இப்போ நாம் நடக்கூடிய பங்குனியில் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் அதிகம். வெயில் அதிகத்தில் வந்து நம்ம காய் வந்து ஊறாது. இதே நாற்று நட்டோம் அப்படின்னா நாம் கொண்டு வந்துக்கலாங்க. அதனால தான் நம்ம நாற்றுக்கு போனோம். சரி, இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. நாலு மணிக்கு மோட்டார் எடுத்து விட்டாச்சு. அந்த குளிர்ந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்புழுதியில் தண்ணி வந்து நல்லா பாஞ்சு வரும். வெய்ய வர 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 வாய்க்காலில் தண்ணி உறிஞ்சி ரொம்ப வந்து தண்ணி நின்று பாயிற மாதிரி இருக்குங்க. சரி, நம்ம கொஞ்சம் குளிர்ந்த நேரத்தில் காடு கட்டி வச்சுக்கிட்டா ஆளுக அதிகம் வந்தாலும் வந்து நடவுக்கு காடு வந்து பாஞ்சு வருங்க. ஒரு வயலில் வந்து ஒரு முக்காவாசி பாய்ச்சாச்சு, இன்னும் காவாசி தான் இருக்குது. இப்போ நான் வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு ஆறரைக்குங்க. கொத்தாளுகளுக்கு சொல்லியிருக்கு, அவங்க ஏழரைக்கு வந்து வருவாங்க. அதுக்குள்ளே இந்த வயல் பாஞ்சிருங்க. அடுத்த வயலுக்கு நாம் மாற்றிக்கலாம். சரி, அவர் பாய்ச்சிக்கிட்டு இருக்கட்டும், நாம் வந்து அடுத்த வேலைகளை பார்க்கலாங்க. தண்ணி வந்து நிறையா விட்டு கட்டிட்டோம் அப்படின்னா கட்டிகை இருக்குது இல்லைங்களா, அந்த உடையாத கட்டிகை அதுகெல்லாம் ஊறி காடு வந்து நல்லா நடுறக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணியும் வேணுங்க காடுன்னு வந்து நம்ம நடவுக்கு போகும்போது. அப்போ தான் கையில் வந்து சேர்த்து சேர்த்து மண் ஒட்டாமல் இருக்கும், வேலையும் வந்து குயிக்காக முடியுங்க. நாம் நாற்று வந்து விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். முந்தின பதிவில் பார்த்துருப்பீங்க. அந்த நாற்றை வந்து கொஞ்சம் வெயில் படாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தோப்புக்குள்ளே ஈர மண்ணில் வந்து பதியம் வச்சோங்க. அப்போ தான் நாற்று தலை தலைன்னு இருக்கும். வெயில் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறக்காக நாற்று காஞ்சிட்டா பச்சை பிடிக்கிறதுக்கு வந்து லேட் ஆகுங்க. இந்த க காட்டொட்டியே வச்சுக்கிட்டோம். வாங்க அந்த நாற்றை போய் எடுத்து அந்த நாற்றுக்கான வேலைகளை நம்ம செய்யலாம். நாற்றுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னீங்கன்னா, மேலே நாற்றோட நுனிப்பகுதியை வந்து கொஞ்சம் கட் பண்ணணுங்க. நுனிப்பகுதியை எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா, நான் அடவும் போது ரொம்ப நாற்று வளர்த்தியாக இருந்தால் தூரமாக போட்டுருவாங்கங்க ஆளுக. நம்ம அளவு ஹைட்டுக்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நடவு வந்து பக்கம் உழுகும். நடவு பக்கம் உழுகிறதும் இல்லாமல் நாற்று கால் ஊன்றுக்கு அதிக ஹைட் இருந்துச்சு அப்படின்னா ஆடும்போது கீழே சாஞ்சிருங்க. அளவான ஹைட் அப்படின்னா பாதி வந்து மண்ணுக்குள்ளே போயிடும், மீதி வந்து மேலே இருக்கும், குயிக்காக வந்து பச்சை பிடிச்சிரும். எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்க. வேர் பகுதியை விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், அதுக்கு மேலே கொஞ்சம் க்ரீனிஸ் அந்த தாளை விட்டு அதுக்கு மேலே கட் பண்ணணுங்க. நுனிப்பகுதியை கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வளர்ந்த நாற்றுனா தான் அதிகமாக கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது அளவான வளர்த்தி தான். நம்ம நுனிப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எரிஞ்சால் போதும்.
பாருங்களேன், கொஞ்சம் வந்து விட்டு கட் பண்ணிடணும். அதிகமாக கீழே விட்டு கட் பண்ணிட்டா அந்த தலையிற குருத்து போயிருங்க. நாம் க அதிகம் கட் பண்ணியிருக்கக்கூடாது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நுனிப்பகுதி போயிட்டா நாற்று தலையாது. வளர்த்தியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து ரொம்ப குட்டையாக கட் பண்ணியிருக்கக்கூடாது. நம்ம ஆளுகு வராதுக்கு முதல்ல நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கட் பண்ணி வந்து நம்ம கொண்டு போய் எடுத்து வச்சுக்கலாம். ஆளுகு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஆள் நின்று தாங்க ஆகணும். இது கட் பண்ணி ஆளுகளுக்கு கைக்கு எடுத்து கொடுக்கணும். அந்த ஆள் வந்து இதை கட் பண்ணிக்கலாம், கைக்கும் கொடுத்துக்கலாம். ஆளுகு வராதுக்கு முதல்ல வந்து வீட்டில் இருக்கிறவங்க கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆளுகு வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி ஆளுகளுக்கு எடுத்து கைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களேன், இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் கூட வச்சுக்கலாங்க. குயிக்காக வேலை முடிஞ்சிரும். நாம் கொண்டு போய் ஆளுகளுக்கு காட்டுக்குள்ளே கைக்கு கொடுத்த மாதிரிக்கு ஆயிரும். ஆளுக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி டீ வைக்கிறதுக்கு போகணும். இப்படி வேலைகள் அதிகம் இருக்கும். வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு வேலைகள் முடிஞ்சுக்குங்க. இது நாற்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோ ஃபைவு கோ சிக்ஸு இதெல்லாம் வந்து நாம் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே அறுபது நாள் வரைக்குமே நடுறாங்கங்க. காட்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக நூற்றி இருபது நாள் ஆயிருதுங்க. நூற்றி இருபது நாள் ஆகுச்சு அப்படின்னா நம்ம காய் உழுகிறத பொறுத்து அது வந்து நோவு ஏதாச்சும் தாங்கிருச்சு அப்படின்னா அப்புறம் ஒரு பத்து நாளில் அதிகமாகுது. நம்ம ஒரே மார்க்கி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நூற்றி இருபது நாளில் வந்து நம்ம பிடுங்க ஆரம்பிச்சிடலாங்க. இது ஃபஸ்ட்டு க தண்ணி கட்டின வயலுங்க. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வண்டல் மண்ணும் களிமண்ணும் சேர்ந்த காடுங்க இது. அதனால உர்ற தண்ணி வந்து வத்துறதில்ல. நம்ம ஆளுக நடுற வரைக்கும் வந்து இந்த தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஓகே இருக்குங்க, தண்ணி இருக்கும். அதனால பிரச்சனை இருக்காது. நம்ம நாற்றுகளை வந்து போட்டுடலாம். இந்த நாற்று வந்து ரொம்ப தடிமனும் இல்லாமல் ரொம்ப வந்து க்ளீனாகவும் இல்லாமல் நார்மலாகவே இருந்ததுங்க. நம்ம நாற்றை விட இந்த நாற்று நல்லா தான் இருந்தது. இந்த மூணு கத்தை பிடிக்குதுங்க. இந்த ஒரு பாத்திக்கு வந்து ஒரு மூணு கத்தை பிடிக்குது. ரேட் ஓகேவா அப்படின்னு கேட்டாங்க. இருபத்தி ஐயாயிரத்துக்கு வாங்குச்சு. நாம் ரெண்டு கிலோ வந்து விதையிட்டோம் அப்படின்னா இந்த நாற்று அளவுக்கு வருங்க. ஒரு கிலோ வந்து மூவாயிரத்தி எழுநூற்றம்பதுங்க. கோஃபை வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே நாம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தா இந்த அளவுக்கு எடுத்திருந்துருக்கலாம். ஆனால் நாம் விட்டதுக்கு நம்ம கிளைமேட்டுக்கும் அடிக்கிற வெயிலுக்கும் வந்து அவ்வளோ நாற்று வரலைங்க. அதனால வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக போச்சு. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிச்சு. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து ஒன்னே கால் ஏக்கருக்கு வந்ததுங்க. இந்த நாற்று வந்து ஒன்னே கால் ஏக்கருக்கு வந்தது. ஓகே, நல்ல நாற்று தாங்க. விதைப்பொருள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க வந்து நம்ம வெங்காயம் ஊறுறதே சொல்லலாம். நல்ல நாற்றுங்க. ஆளுகளும் வந்துட்டாங்க, நடவு வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பெருவிரலில் தான் வந்து கொண்டு போய் அந்த வேரை அமுத்தணுங்க. மூணு விரல் நாலு விரல் சேர்த்து வைக்கிறாங்களான்னு பார்த்துக்கணும். எல்லா ஆளுகளுக்குமே நட தெரியும். யாராவது நட தெரியாத ஆளுங்க வந்தாங்கனாலும் அவங்கள வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குங்க. பெருவிரலில் வேற கொண்டு போய் உள்ளே விடணும். மூணு விரலில் நாலு விரலில் நட்டுட்டாங்க அப்படின்னா வந்து அந்த நாற்று வந்து ஒரு மார்க்கி காலை பரப்பிட்டு போயிருதுங்க. பாருங்களேன், பெருவிரலில் நடுறாங்க பாருங்க.
கேப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மார்க்கிங்க. ஒரு ஜான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அஞ்சு விரலையும் வச்சோம் அப்படின்னா அந்த கேப் வந்து கரெக்டான கேப்புங்க. பாருங்களேன், வா பத்தாள் பாஞ்சாள் வர சொன்னால் அதில் ஒரு ரெண்டு ஆள் வந்து நட தெரியாத ஆளுங்க இருப்பாங்க. நாம் அவங்க நடுறதை வந்து நாம் யாரோ ஒருத்தர் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒன்றா காடை வந்து சொ சொட்டை போட்டுட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா வந்து நட தெரியாமல் படைக்காலில் அந்த வரப்புல வைக்காமல் கீழே வச்சுருவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரிக்கு இருக்குங்க. வாய்க்கா வரப்புல வந்து மா ஆற்றி நடுவாங்க. இதெல்லாம் ஒரு ஆள் இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரிக்கு இருக்குங்க. நெட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. பன்னிரெண்டு ஆள் வந்தாங்க. மொத்தமாக வந்து நாம் இப்போ வந் வாங்கிட்டு வந்த நாற்று வந்து ஒன்னேகால் ஏக்கருக்கு வந்ததுங்க. நம்மளதில் பெரிய நாற்றுகளை வந்து எடுத்து ரெண்டரை ஏக்கராவுக்கு நடவு போட்டாச்சு. மீதி காடு வந்து நம்ம நாற்று ரெடியானதுக்கப்புறம் தான் நடணுங்க. ரெண்டரை ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆள் பொம்பளை ஆள் எவ்வளோ வந்தாங்க அப்படின்னா மொதல் அன்னைக்கு வந்து பன்னிரெண்டு பேர் வந்தாங்கங்க. ரெண்டாவது நாள் வந்து பதினாலு பேர் வந்தாங்க. இருபத்தி ஆறு ஆள் வந்து நெட்டாங்கங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் ஒரு பத்து பாத்திக்கு நின்றுச்சு. கொஞ்சம் சேர்த்தி தரேன்னு சொல்லி நெட்டு கொடுக்க சொல்லி நெட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டரை ஏக்கரா அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நடவு பணி முடிஞ்சுதுங்க. ஆளுக வந்து காலையில் வந்து ஏழரை அப்படின்னா காட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. சாயந்தரம் வந்து மூன்றரைக்கு வந்து கை விட்டுருவாங்கங்க. நாம் அதுக்கேற்ற மாதிரிக்கு ஆளுக எச்சு வேணுமோ கம்மி வேணுமோ அப்படிங்கிறத பார்த்து நாம் சொல்லிக்கலாங்க. நெட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி நடட்டும், நாம் போய் டீ போட்டுட்டு வந்துடலாங்க. ஆளுகளுக்கு வந்து எட்டு மணி எட்டரைனா டீ கொடுக்கணுங்க. சாயந்தரம் அதே மாதிரிக்கு ஒன்று ஒன்றரை அப்படின்னா டீ கொடுக்கணும். இது வந்து அல்ல இது ஃபுல்லுமே நடாத காடுங்க. இன்னும் பாத்தி பிடிக்கிறது இருக்குது. ஆம்பளையாள் வந்து கீழ் வயலில் பாத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாத்தி பிடிக்க பிடிக்க பின்னுக்கு நெட்டுட்டு போயிடலாம். ரெண்டு நாள் நெட்டவங்க பிரித்து. மொதல் அன்னைக்கு வந்து ஒன்றரை வயல் நெட்டாங்க. அடுத்த நாள் ஒன்றரை வயல் மூணு வயல் முடிச்சுக்கிட்டோங்க. இது நெட்டு நெட்டு முடிச்சாச்சு, எல்லாமே நெட்டாச்சுங்க. பாருங்களேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வண்டல் மண் களிமண் அப்படிங்கிறதுனால வந்து காடு காயறதை பொறுத்து தான் தண்ணி விட வேண்டியது இருக்குங்க. அடுத்து விட்ற தண்ணி காடு காஞ்சதையும் விட்டுறலாம். எத்தனை நாளில் காயும் தெரியல. அதுக்கப்புறம் வந்து நல்லா பச்சை பிடிச்சதுக்கப்புறம் தாங்க விடணும். வெங்காயத்துக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தோ தண்ணி அதிகமாகவும் விட்டுறக்கூடாது, கம்மியாகவும் விட்டுறக்கூடாதுங்க. தண்ணி இன்னுமே நல்லா இன்னைக்கு விட்ட காடு மாதிரிக்கு ஈரம் இருந்தது நெல்லங்காடு அப்படிங்கிறதுனாலங்க. மேலே தோப்புல ரெகுலராக தண்ணி பாயறதுனால கீழே வந்து அது ஈரம் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்குங்க. நாற்று பச்சை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள் ஆயிருங்க நம்ம நாற்றுகளை பொறுத்து. அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து பூடு முளைச்சிரும். பூடு முளைக்கு இது ரொம்ப அதிகமாக ஆகிற மாதிரிக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம முதல்லயே அடிக்க வேண்டியது இருக்குங்க.
இல்லை க நார்மலாக தான் முளைக்குது அப்படின்னா நாம் ஒரு இருபது நாள் வரைக்குமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாற்று வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால களைக்கொல்லி பட்டுச்சு அப்படின்னா அந்த சின்ன நாற்றுக்கு காஞ்சிருங்க, பெரிய நாற்று மட்டும்தான் தலையும். நம்ம காடு பூடு காடுனா பிரச்சனைங்க. பார்க்கலாம் நம்ம காடு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும்னு தெரியலைங்க. பூராமே நடவு பணிகள் முடிஞ்சுதுங்க. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.